ஒரு கப் இட்லி மாவு இருக்குதா? டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் புளிக்காத இட்லி மாவு எடுத்துக்கங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அரை கப் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துங்க. இப்போ இது மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. ஒரு பேன் வச்சு ஒரு கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துங்க. அதுக்கு கால் கப் தண்ணி சேர்த்துங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொடிச்ச வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. ஸ்பூன் சர்க்கரையோட பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துங்க. ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். உருண்டை பிடிச்சிங்க. பணியாரக்கல் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கங்க. உருண்டையை டிப் பண்ணி இப்போ பணியாரக்கல்ல போட்டுக்கலாம். ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஈவினிங்.